முதலமைச்சர் அவர்கள் ஆறாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு உறுதியை நான் சொல்றேன் அது எந்த விஷயத்தையுமே பத்தாது அதனாலதான் நான் தூத்துக்குடியில இருந்த பேச குறைந்தபட்சம் தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரண தொகை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரு இடத்தில் ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ் நிர்மலா சீதாராமன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க நிர்மலா சீதாராமன் ஒரே சைனாவ எனக்கு அந்த அவங்க சொன்னது அனாகரிகமான வார்த்தைகளை எனக்கு தெரியல உதயநிதி சொல்றதிற்கு தான் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக உதயாநிதி அவர்கள் இருக்காங்க இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புல இருக்காரு முக்கிய பதவியில இருக்காரு முக்கிய கட்சியில இருக்காரு கலைஞரின் பேரன் ஸ்டாலின் அவர்களினுடைய மகன் இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அவருக்கு இருக்கு ஒரு வார்த்தையை நாம் பேசுவதற்கு முன் யோசிக்கணும் அந்த வார்த்தை நம் வாய விட்டு வெளியே வந்துட்டு அந்த வார்த்தை நமக்கு எஜமான ஆயிடும் அதனால அவருடைய ஏஜுக்கு அவர் யூஸ் பண்ற வேர்ட்ஸ் எல்லாரும் நாட் ஓன்லி சீதா நிர்மலா சீதாராமன் எல்லாருமே இதை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கு ஏன்னா வரியை பத்தி சொல்றாரு அவர் உங்க அப்பங்கூட்டு காசு ஒண்ணும் இல்ல மக்கள் பணத்தை தான் நாங்க கேக்குறோம் அப்படின்றத அங்க வந்து சர்ச்சை அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இன்னைக்கு அத்தனையும் கலைஞர் தான் இருக்கே கலைஞருக்கு பேனா வைக்கணுங்கிறாங்க எத்தனையோ கலைஞருடைய திட்டங்கள் எல்லாமே மக்கள் பணத்துல செய்யப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் அதனால நீங்களே அந்த பொறுப்புல இருந்துகிட்டு பொறுப்பு இல்லாமல் பேசுவதை உதயாநிதி அவர்கள் தவிர்த்தால் நல்லது என்பதை மட்டும் இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இன்னைக்கு நம்ம நான் தூத்துக்குடி திருநெல்வேலி நேரடியாக சென்று மக்களை மழை வெள்ளத்துல பாதிச்சவங்களோட திருநெல்வேலி ஒரு நாள் அவங்களோட இருந்திருக்கேன் இங்கேயும் சென்னையில் சேம் அதே மாதிரி நம்ம மக்கள் பாதிச்ச போதும் நாங்கள் நேரடியாக சென்று எங்களால முடிஞ்ச உதவி அதாவது உணவு போர்வை பிரெட் பிஸ்கட்டு எல்லாம் எங்களால் என்ன முடியுமோ எல்லா மக்களுக்கும் கொடுத்திருக்கோம் திருநெல்வேல குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சாயிரம் பேருக்கு நாங்க வந்து உணவு எல்லாம் நேரடியா கொடுத்துருக்கோம் உங்க ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கணும் இந்த கிறிஸ்துமஸை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி ஏன்னா கிறிஸ்ட் கிறிஸ்டின்ஸ் அங்க அதிகமா இருக்காங்க அவங்கள பொறுத்தவரை இது கருப்பு கிறிஸ்துமஸ் விழா தான் தூத்துக்குடிக்கு ஏன்னா அந்த அளவு லிட்ரலா டோட்டலா பாதிக்கப்பட்டிருக்கு தூத்துக்குடி நேற்று நான் பார்த்து நம்மளுடைய தலைமை செயலாளர் சொல்றாரு எல்லா பணிகளும் முடிஞ்சிருச்சு இனி நிவாரணம் செய்வ அங்க ஒண்ணு இல்லைன்றார் ஆனா உண்மையிலே அது தவறான ஒரு விஷயம் இன்னைக்கும் நான் உங்க முன்னாடி சொல்றேன் நான் நேரடியாக களத்துல இருந்ததுனால சொல்றேன் வைகுண்டம் அப்படின்ற ஒரு தொகுதி இன்றைக்கும் ஒரு தனி தீவாக ஆக்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கும் அதை போய் தொடர்பு கொள்ள முடியாது தீவாக மாறிடுச்சு இன்னைக்கும் அந்த மக்கள் வந்து போக்குவரத்துல எந்த உதவியில சாப்பாடு துணி மணி எல்லாத்தையுமே இழந்து இன்னைக்கு நிர்கதியா நிக்கின்ற ஒரு நிலைமையை நான் பார்த்தேன் அதனால முதலமைச்சர் அவர்கள் ஆறாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு உறுதியா நான் சொல்றேன் இருந்த போய் சொன்னேன் குறைந்தபட்சம் தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரண தொகை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அத்தனை பேருக்கும் அந்த விவசாயத்துல அழிந்த அந்த விவசாய நிலத்தை அவங்க அழிஞ்ச எல்லாமே வாழத்தோப்பு தென்னந்தோப்பு எல்லாமே அழந்திருக்காங்க அவங்களுக்கு தொகையை நிச்சயம் தரணும் பிள்ளைகள் நிறைய பாதிச்சிருக்காங்க அதனால களத்துல வந்து இன்னைக்கு ஆளுங்கட்சியை நான் எங்கேயுமே பார்க்க உறுதி அவங்க கிட்ட சொல்ற மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க யாருமே இன்னைக்கு வரைக்கும் எங்களை வந்து சந்திக்கவில்லை என்பதை எங்க போனாலும் என்னால கேட்க முடிஞ்சது அந்த அளவு கடும் கோபத்துல மக்கள் இருக்காங்க வாக்கு வாங்கிறது மட்டும் தேர்தலில் ஜெயிக்கிறது மட்டும் வந்து ஆளும் கட்சியினுடைய வேலை இல்லை நிச்சயமாக இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு துணை நின்று அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டியது அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் அங்க இருக்கின்ற மேயர் கவுன்சிலர் அத்தனை பேருடைய பொறுப்பு ஆனா யாருமே போய் பார்க்கல இதுதான் உண்மை இது கண்டிக்கக்கூடிய விஷயம் அதனால இந்த அரசு இன்னும் எல்லா வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லாதீங்க அங்க எங்களுடைய கட்சியினர் எல்லாரும் இன்னைக்கு களத்தில் இறங்கி இன்னைக்கும் வீடு வீடா போய் எல்லா பொருட்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க உங்ககிட்ட சொல்ற நிறைய கிராமங்கள் தண்ணீர்ல மூழ்கி கிராமங்களே இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அரசு சொல்லுது முப்பது பேர் தான் உயிர் இழந்திருக்காங்க அது உண்மை இல்லைங்க நிச்சயமாக எத்தனை பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவா வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அரசு நிறைய உயிர் சேதம் நடந்திருக்கு நிறைய உடைமைகளை மக்கள் இழந்திருக்காங்க கோடிக்கணக்கான ரூபாயை வியாபாரிகள் இழந்திருக்காங்க விவசாயம் முற்றிலும் அழிந்து போயிருக்கிறது வெறும் வந்து தலைமை செயலாளர் பேட்டி பிரச்சனை முடிஞ்சது கிடையவே கிடையாது இன்னும் லிட்டர்லாம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அவங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டியது அரசின் கடமை என்பதை இந்த நேரத்துல சொல்றேன் எத்தனை உயிர் பலி ஆயிருக்கிறது என்பதை வெள்ளை அறிக்கையோடு நிச்சயம் மக்களுக்கு இந்த அரசு சொல்லணும் எண்ணூரில் முதல் ஆளாக களத்தில் இறங்கியது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் நாங்கதான் நேரடியாக போய் சந்திச்சு பாதிக்கப்பட்ட அத்தனை இடங்களையும் நாங்கள் பார்த்து அந்த மக்களுக்கு ஆறுதல் அங்கேயும் எங்களுடைய உதவி பொருட்களை கொடுத்திருக்கோம் அன்றைக்கே நான் பிரஸ் மீட்ல உடனடியாக ஏன்னா மீனவர்கள் தான் இருக்காங்க பழவேற்காடு வரைக்கும் அந்த எண்ணெயினுடைய படிவம் பாதிச்சிருக்காங்க கடல் சார்ந்த அத்தனை உயிரினங்களும் அங்க இழந்திருக்காங்க அவங்க வந்து கடலுக்கு போனாதான் அவங்க வாழ்வாதாரம் கடலுக்கு போக முடியாத ஒரு சூழல் அதனால நிச்சயமாக இந்த அரசு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்தாயிரமும் மிக பெரிய அளவுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஐந்து லட்சம் அதாவது மீனவர்களுக்கு ஐந்து லட்சமும் நிச்சயம் அரசு சொல்லி நான் பேட்டி கொடுத்தேன் ஏன் அஞ்சு உங்களுக்கு பெருசா தெரியல அது கிடையாது ஏன்னா படகுகளை இழந்திருக்காங்க வாழ்க்கையை இழந்திருக்காங்க ஒரு மாத காலமா அவங்க தொழிலுக்கு போக முடியல அந்த எண்ணெய் படிவுனால ஹெல்த் பாதிச்சிருக்கு கேன்சர் இன்னைக்கு அதிகமாக அந்த பகுதியில இருக்கின்ற மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு அவங்க டோட்டலா எல்லாமே பொல்யூஷன் வாட்டர் பொல்யூஷன் சாயில் பொல்யூஷன் எல்லாமே பொல்யூட்டட் ஆயிருக்கு அதனால் அந்த மக்களை காக்க வேண்டியது அரசின் கடமை அதே நேரத்தில் சிபிசிஎலும் எண்ணெய் கழிவு மொத்தத்தையும் திறந்து விட்டு நமக்கு என்ன உட்கார்ந்து முடியாது உறுதியாக சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நான் கேபினட் மினிஸ்டர் கிட்டேயே திரு நம்மளுடைய பிஜேபியுடைய எல் முருகன் அண்ட் அண்ணாமலையிடம் அன்றைக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேபினட் மினிஸ்டருக்கு அந்த கவனத்தை கொண்டு சென்று சிபிசிஎலும் உடனடியாக அந்த மக்களுக்கு நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கேன் இருவரும் எங்களுக்கு உறுதி கொடுத்திருக்காங்க மத்திய அரசும் அந்த மக்களுக்கு நிவாரணம் வழங்கவும் அப்படின்னு திரு எல் முருகன் அவர்கள் நேற்று கூட சொன்னாங்க நிச்சயம் அதை செய்யணும்னு சொல்லி இந்த பிரஸ் மீட் மூலமா நான் கேட்டுக்கிறேன் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரு இடத்தில் ஜெயச்சந்திரன்